யோ என்னய்யா எங்களை தொப்பிங்க இப்பயுமா போட்டு இந்த கெட்டாப்பிள்ளை கூட்டின்னு வந்துக்கிறீங்களா?
நீ கமல, நம்ம இப்ப வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறோம். இங்க இருக்கிறவங்கள பார்த்து யாருன்னா ஆட்டையே போடணும்.
யோ உன்னை பார்த்தா வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிற மாதிரி இருக்குதா, குப்பை அள்ளுற மாதிரி இருக்குது.
ஏய், உன்னை பார்த்தா குறி சொல்ற பொம்பளை மாதிரி இருக்குது. என் பொண்ணை பாரு, லேகி வைக்கிற பொண்ணு மாதிரி இருக்குது. உங்களை போய் வெளிநாட்டு பொம்பளை இன்னும் வரும் பாரு. சரி வாங்க, எவனோ தான் அப்படி ஆட்டையே போடலாம்.
மவனே, sembarapakkam ஏரிக்கு ஏன்டா கூப்பிட்டு வந்த? ஒரே போர் அடிக்குதுடா. இதை விட வீட்லயே இருந்திருப்பேன்.
உனக்கே எதிரா ஊடு? நீயே வேப்ப மாட்டு அடியில எருமாடு கூட படுத்து தூங்குற பைய, உனக்கே எதிரா ஊடு? இருந்தது கால் சிந்து இடம், அதையும் வித்து பாக்கெட்ல பணத்தை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற. பீடி வாங்கி குடிச்சு விடாத.
மவனே, இதை அடிக்கடி சொல்லாதடா. சொன்னியா நான் செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்குது.
மாதிரிலாம் இல்ல, உண்மையாவே அடிக்க தான் போறேன். மரியாதையா கவுந்து அடிச்சு பத்துரு.
நீ அடிக்கிறதுக்கு முன்னால் நான் பத்துறேன்டா.
பெரிய பெருமாள் பாற்கடல்ல பள்ளி கொண்ட மாதிரி இருக்கிறாரு. டேய் நாய, ஒழுங்கா படுற.
மவனே, படுக்க சொன்னேன், தூங்கலான்னு பார்த்தா ஏன்டா தொல்லை கொடுக்குற? சே, தூங்க கூட விட மாட்டேன் அவன்.
என்னய்யா இது பூட்டிட்டு இருக்குதே?
மூஞ்சிக்கு திறந்து வச்சுக்கணும், பட்டு கம்பளை வச்சுக்கணும், கூட்டு போகிறான்.
ஐயா என்ன கூட்டுன்னு வந்து கலாசிங்கிற உன் மூஞ்சி பண்ண நல்லா இருக்குதா?
இங்கிலீஷ்கார மாதிரி பேசுனீங்கன்னா பைத்தியக்கார மாதிரி பேசுங்கிற. சே, உங்களை போயிட்டுன்னு வந்தேன் பாரு. வாங்க போலாம்.
என்ன நான் ஏரியா காட்டுன்னு கூட்டின்னு வந்து பூட்டின கேட்டை காட்டி திரும்ப கூப்பிட்டு போறேன்.
மவனே, ஃபாரினர்ரா.
எது sembarapakkam ஏரியில ஃபாரினரா? டேய், பாண்டி பஜார்ல வித்த காட்டுற மாதிரி இருக்கிறாங்க, இவங்களாடா ஃபாரினரு?
மவனே, அவங்கள பார்த்தாக்கா ஆப்பிரிக்காலேருந்து வந்துக்கிறாங்க போல இது. அவங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் சுற்றி காமிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன்னா சிப்ஸ் கொடுப்பாங்க.
எது சிப்ஸ் கொடுப்பாங்களா?
மவனே, உனக்கு அதெல்லாம் தெரியாது, காசு நிறைய கொடுப்பானுங்க, வா போலாம்.
டேய் சொன்னா கேள்றா, வேணாண்டா.
உங்களை போய் இட்டுன்னு வந்தேன் பாரு, எதுக்குமே புரியாது இல்லை. இல்லை நான் எங்கன்னா ஆட்டியே போட்டிருப்பேன். வாங்க போலாம்.
ஃபாரின் கார், ஃபாரின் கார் நில்லுங்க. Foreign car, foreign car.
டேய், கார் இருந்தா ஏன்னா நாங்கள் நடந்து வரோம்.
மவனே, என்னடா ஃபாரின் காரன் இவ்வளோ அழகா தமிழ் பேசுறான்?
எங்கிருந்தோ வரவன்லாம் நல்லா தாண்டா தமிழ் பேசுறான். நம்ம தாண்டா நம்ம பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷும் ஹிந்தியும் கத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது மாதிரிலாம் நீ கேட்பேன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை ஸ்கூல்லயே சேர்க்கல நான்.
டேய், நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக என்னை வேலைக்கு அனுப்பி விட்டு இப்போ இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லிட்டு இருக்கிறாடா கற்பம் பூச்சி தலையா.
என்னங்க அச்சுக்கு நிக்கிறானுங்க ரெண்டு பேரும்?
டேய், இங்கிலீஷ் பேசிட்டு இங்கிலீஷ் பேசிட்டு.
என்னங்க ரெண்டு பேரும் அச்சுக்கு நிக்கிறானுங்க? யோ எப்படியா இங்கிலீஷு?
ஏமா நீ பேசுமா இங்கிலீஷ்?
ஓகே நைனா. Nonsense, idiot, stupid, கஞ்சி ஃப்ரூட்.
மவனே, பாத்தியா ஃப்ரூட்லாம் தராங்களாண்டா, சைடிஷுக்கு நல்லா இருக்கும் வாங்கு. அதான் வெள்ளைக்காரனுங்க வந்தா எதா இருந்தாலும் குத்துட்டு போடுவானுங்க.
டேய், இன்னமும் நம்ம தாத்தன் பாட்டன் காலத்துல இருந்து பிச்சை தாண்டா எடுத்துட்டு இருக்கிறோம்.
இவ்வளோ நாளாக ஏற்ற நீயே சொல்லிட்ட, இன்னைக்கு ஒரு நாள் ஏற்றுருவான்.
சரக்குக்கு தான் பிச்சை எடுப்பேன்னு பார்த்தா சைடிச்சுக்கும் பிச்சை எடுக்கிறாரா?
வாட் பிச்சை? நோ நோ பைசா.
அம்மா, புருட் தரேன் நீங்களே எங்க புருட்டு? புருட்டு எங்க? புருட் புருட்டு. நான் ஃபாரின் கார் கையில எச்ச துப்புறீங்க.
ஏமேன், எங்க நாட்டுல எச்சை கீழே துப்ப மாட்டோம், டஸ்ட்பின்ல தான் துப்புவோம். உன்னைய பார்க்க டஸ்ட்பின் மாதிரி இருக்கு, அதான் உன் ஹேண்ட்ல எச்சை துப்பிட்டாரு.
மௌனே, என்ன டஸ்ட்பின்னு சொல்றாங்கடா, என்ன ஏதோ பூந்தா மாதிரியா இருக்குது.
உன்னை எதுவும் புகழ்ந்த மாதிரி தெரியலையே, காரி கையில மூஞ்ச மாதிரி தான் தெரியுது.
ஏய், நாங்க இந்த ஊரை பார்க்கணும், சுத்தி காமி, பைசா வாங்கிக்கோ.
மௌனே, சுத்தி காட்டு சொல்றான். இப்ப அப்பனோட திறமையை பாரு.
போதுமா?
டேய் செய்வன பொம்மை, இப்படி செஞ்சதுக்கு அவன் கையில இல்ல மூஞ்சில் தான் எச்சு துப்புவான்.
வாட் நீ ஜோக்கர் நீ.
மௌன என்னடா தோசை கரண்டி எல்லாம் கேக்குது, நம்ம வீட்டுல தானே இருக்குது அது.
உன் மூஞ்ச பார்த்தா கழுவாம போட்ட தோசைக்கல்லு மாரி இருக்குதாண்டா, அதான்டா கரண்டி எல்லாம் கேக்குது. ஏங்க இவன் பிள்ளைக்கா பையங்க, வாங்க நான் சுத்தி காட்டுறேன். நீங்க உண்மையாவே ஃபாரின்ல இருந்து தான் வரீங்களா இல்ல பாண்டி பஜார்ல இருந்து வரீங்களா?
நாங்க ஃபாரின்ல இருந்து வரோம்.
மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே.
மேன், எங்களால நடக்க முடியாது, ஏசி காரு போடு, நாங்க காசு கொடுத்துக்கிறோம்.
ஃபாரின் கார் ஓசியில யாரும் கார் கொடுக்க மாட்டாங்க.
டேய் அவங்க ஏசி கார் கேக்குறாங்கடா, வேப்ப மரத்து அடியில படுத்துங்கிற உனக்கு என்னடா தெரியும் ஏசி காரை பத்தி? சார் இங்க ஏசி கார்லாம் இல்ல, ஆட்டோ தான், 3 சக்கரம்.
Okay, no problem. Hey mummy, auto no AC, வேர்த்து கொட்டிங்.
What?
டேய் வந்ததுல இருந்து வார்த்தை தவிர எதுவுமே சொல்லல, உண்மையாவே ஃபாரின் காரன் தானா?
மௌனே வந்த உடனே புருட் தரேன்னு சொல்லிக்கிறான்ல, யார் தருவா? ஃபாரின் கார் தான் தருவான்.
வாங்க, ஆட்டோ ஓப்பன்ல தான் இருக்கும், காத்து ரெண்டு பக்கமும் சில்லு சில்லுன்னு அடிக்கும், சீக்கிரம் வாங்க.
காலைல சவாரிக்குனா போயிருப்பேன். இந்த வேலு வேற வந்து நிக்க சொன்னா இன்னும் வர காணோம். யாரையும் ஆட்டியா போடலான்னு சொன்னான்.
Hey man, ஓ நிக்குது பாரு ஆட்டோ, அந்த ஆட்டோ பேசு.
ஆ வேலு வந்துட்டான்டா, இன்னைக்கு ஆட்டிய போட்டுற வேண்டியதுதான்.
தலைவரே குட்டி sembarapakkam ஏரிக்கு போலாமா?
போலாம் போலாம், எல்லாம் ஏறி வந்து உக்காருங்க.
வாங்க வாங்க, லேடிஸ் எல்லாம் பின்னாடி உட்காருங்க. டேய் நைனா நீ டாப்ல ஏறி உக்காந்துக்க.
ஓட்டணுமா என்ன? டேய் ஏறா இவன் திடீர்னு மேல ஏறுறான், இறக்குடா.
டேய் நைனா லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ஏன்டா அப்படி அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிற?
ஏய் மேன், என்ன தேவாங்கமே தொங்கிங்கறே.
வாட்?
வார்த்தை இல்ல தேவாங்க, சின்னதா இருக்குமா குரங்கு மாதிரி.
என்ன தோண தோணன்னு பேசுன, வண்டி எடுப்பா முதல்ல.
காசு குத்தாதான் என் வண்டி எடுக்க முடியும். குட்டி செம்மர மகனா பக்கத்துல இருக்க 3000 ரூபாய் அவன்யா.
யோ இந்த இருக்குது குட்டி sembarapakkam, அதுக்கு போக 3000 கேக்குற, அநியாயமா தெரியல உனக்கு.
டேய் வெள்ளைக்காரங்களை கூட்டின்னு வந்துக்கிற, எனக்கு 3000 ரூபாய் குத்துறா, நீ எவ்வளோனா பேசி வாங்கிக்கடா.
மௌனே இதுவும் நல்ல ஐடியா தான்.
Sir money money.
What? Money 12.
Sir நான் இதை சொல்ல, மணி மணி துட்டு காசு.
What what? $1.
காசு இல்லையா உன்கிட்ட? டேய் நைனா இவன்கிட்ட காசு இல்லையா, வா நம்ம இவங்களை ஆட்டோல விட்டு கிளம்புவோம்.
மௌனே மௌனே இப்பதான் நீ அப்பனோட புத்திசாலித்தனத்தை பார்க்க போற.
டேய் உனக்கு புத்தியே இல்லை, உனக்கு எங்கடா புத்திசாலி தானா?
மௌனே டாலர் தரேன்னு சொல்றான், டாலரோட ரேட்டு தெரியுமா உனக்கு?
டேய் டாலர் ரேட்டு உனக்கு தெரியுமாடா?
ஏன் தெரியாது மௌனே, அப்பா அப்பவே பச்சுக்கிறேன்.
இப்ப என்னடா இருக்கிற காசையும் காலி ஆகணும், அதானே உன் எண்ணம். பண்ணு ஏதோ பண்ணு.
மௌனே சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன் பாரு இப்போ.
காசு நிறைய வச்சுக்கிறானே, இவனை எப்படியாவது இன்னைக்கு ஆட்டிய போட்டுடணுமே.
யோ என்ன ஆட்டோக்காரரு நடந்து போற தூரத்துக்கு 3000 கேக்குற.
டேய் பாரின்காரரா, கொஞ்ச நேரத்துல நீ சம்பாரிச்சிட மாட்ட. ஆ ஏறி உக்காருண்ணே, உக்கார் உக்கார். போலாமா?
ஏ வந்து எல்லாம் இறங்க இறங்க.
ஓ என்னய்யா பாதியில் நிப்பாட்டி இறங்க இறங்குன்றா?
டேய் கண்ணு கட்டின தூரம் தானே sembarapakkam, நடந்தே போயிடலாம்டா.
அப்புறம் என்னத்துக்கு 3000 வாங்கின நீ?
அப்புறம் எதுக்கு ஆட்டோ கேட்டா? என் ஆட்டோ சார்ஜ் 3000 ரூபாடா.
மவனே டாலரே வரப்போகுது, இவங்ககிட்ட போயிட்டு 3000 ரூபாய் பிரச்சனை பண்ணிக்கிற பாரு. வா போலாம், இறங்கி.
ஆ பூரா ஆளுங்களும் கம்மிங்
கம்மிங்.
வாங்க. நான் சொன்ன இடம் இதான். இதான் குட்டி ஐலாண்டு, குட்டி sembarapakkam. பாத்துக்கிட்டீங்களா நல்லா?
என்னத்த காட்டுறீங்க? ஏறிய காட்ட சொன்ன கவாய காட்டுறீங்க.
ஏங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஊர்ல இருந்து வர தண்ணி மூலிகை மாதிரி இருக்கும். எடுத்து குடி, டேஸ்ட் சர்பத்து மாதிரியா இருக்கும். சொல்லாண்டா பாத்துட்டே இருக்க.
மவனே அது எப்படிடா என் வாயால சொல்லுவேன்? டெய்லி வந்து அந்த பக்கம் தான்டா கால் கழுவேன்.
என்னடா வேலு கேப்பம் கீப்பமா கும்பலா வந்துக்கிறான், என்ன நடக்குதுங்க? என்னப்பா இங்க என்ன பண்றீங்க?
கட்டையன் வந்துட்டானே.
ஓ இல்லையா, அவங்க பாரின்காரு, அவங்க இங்கிலீஷ்ல பேச உனக்கு தெரியுமா இங்கிலீஷ?
ஃபாரின் காரா?
ஏய் கட்டை,
என்ன ஏதோ சைக் கொடுக்குறான், காரணம் இல்லாம கூப்பிட மாட்டானே. ஏன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
டேய் நைனா விட்றா, அவனுக்கு தான் இங்கிலீஷ் தெரியுங்கிறான்ல, போய் பேசிட்டான், நம்மளுக்கும் ஒரு உதவியா இருக்கும்.
டேய் கட்டை, பணம் அவனுக்கு நிறைய வச்சுங்கிறானுங்க. அவனுக்கு கையில நீ எப்படியாவது ஆட்டிய போட்டுடணும். நானே பாரின்காரன்னு சொல்லி வச்சுக்கிறேன். நீ தான் அதை முடிவு பண்ணணும். போ.
நான் பாத்துறேன் வேலு. ஹை, யார்கிட்ட உள்ள வந்தீங்க? இது டூரிஸ்ட் பிளேஸ் தெரியுமா? உள்ள கேட்டு போட்டு இருந்தேன், எப்படி வந்தீங்க தாண்டி?
கேட்டா எது அந்த வழியில முள்ளி கொட்டு இருந்துச்சா அதுவா?
ஆமா அந்த கேட்டு தான். சிங்கங்குது புலிலாம் இருக்குது, தாண்டி போக கூடாதுன்னு சொல்லிட்டு வேலி போட்டு வச்சிருந்தேன்.
மவனே சிங்கம் புலியெல்லாம் அங்கதான் மவனே, வெள்ளைக்காரனா கூட சேர்ந்து நம்ம பார்த்துடலாம்.
டேய் இந்த இடம் ஏற்கனவே உனக்கு தெரியாது. யோ நேத்து கூட இந்த வழியா தான் வந்தேன், கக்கா போயிட்டு கால் கழுவுறதுக்காக. அப்ப எதுவுமே இல்லையே.
யோ இன்னைக்குல இருந்தே ஆரம்பிச்சோம். உத்தரப்பிரதேசல இருந்து 5 புலி வந்துக்குது. இப்ப கேரளாவில இருந்து யானை வந்துக்குது. Foreigner கூட்டாந்துக்கிறியா? யாரு கிட்ட கூட்டாந்த? அவங்களுக்கு ஸ்பெஷல் பாஸ் போடணும். ஒரு ஆளுக்கு 25,000, மொத்தம் 3 பேர் 75,000 ஆகுது. உங்க 2 பேரும் ஃப்ரீயா ஒன்னா விடுறேன். நீங்க போய் சிங்கம் புலி இந்த பாரு, இதுல முதல்ல கூட இது பாத்துக்கலாம். புரியுதா? காசை கொடு முத.
என்னது இதுல முதலுக்குதா? முதல்ல தவளைக்குதான்னு காமி.
யோ இந்த இடத்த சுத்தி பார்க்கறது காசா? அதுவும் 75,000. போய் அப்படியே.
டாடி நோ மணியா.
What?
இவன் ஒருத்தன் அவன்கிட்ட காசு இல்லையா?
ஓகே, ரிட்டர்ன் பிளேட் போடலாம், வாங்க போலாம்.
ஃபாரின்கார் ஃபாரின்கார் இருங்க, என்னத்துக்கு ரிட்டர்ன் போறீங்க? நான் பாத்துக்கிறேன் லேச்சம். மவனே விட்ட காசை எடுக்கணும்னா டாலரை நம்ம பார்த்தாகணும். அந்த டாலர் பார்க்கணும்னா காசு எடுக்கணும். இந்தாப்பா 75,000 இருக்குது இதுல வச்சுக்கோ.
டேய் சொல்லியே 75,000 எடுத்து குத்திட்டாடா. எதுக்குடா அந்த 1000 மட்டும் தனியா வச்சுக்கிற?
மவனே டாலரை மாத்துறதுக்கு 4-5 நாள் ஆகும். அப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
ஆஹா 75,000. வேலு எப்படி நம்மளுக்கு ஒரு 7,000 ரூபாய் கமிஷன் கொடுப்போம். அந்த 1000 ரூபாயும் ஆட்டிய போட்டுருவோம். ஏய் முன்ன கேட்டு உடச்சிங்கல்ல, அதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்.
மவனே இந்தா இதை குடு, சாப்பாட்டுக்கு தானே. 2 நாள் சாப்பிடாத இந்த செத்தா போடுவான்.
நீ செத்து தான் போவ.
டாலர் வாட்டம் கறி மீனோட சாப்பிடுவான்.
கொடுங்க கொடுங்க. ஓகே தம்பி, பார்த்து உஷாரா சுத்தி பாருங்க. தண்ணியில் மட்டும் இறங்க வேணாம், முதல்ல இருக்குது. சரிதானே? நான் உங்களுக்கு தங்குறதுக்கு ரெடி பண்றேன். வேலை வந்துரு, காசு ஆட்டிய போட்டான்.
சரி கிளம்பு. இப்போ எதனா பண்ணுமா? ஆ ஆ நெஞ்சு வலிக்குதே. ஐயோ.
மௌனே, ஃபாரின்காருக்கு என்னமோ ஆயிடுச்சு, என்னன்னு பாடுறா.
என்னடா ஈத்துட்டு இருக்கிறான்?
வாட்டர்.
மௌனே, என்ன மௌனே நெஞ்ச பூச்சின்னு குவார்டர் கேக்குறான்?
டேய் வாட்டர் கேக்குறான்டா, போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இரு மௌனே, நானும் வந்துடுறேன்.
என்னங்காச்சி என்னங்காச்சி?
What
அவன் போயிட்டாயா?
போயிட்டானா?
ஆ.
எப்பா ஓய்ஞ்சானுங்களா? எனக்கே வந்து தண்ணி காட்டுறாங்களா வேலுக்கா? டேய், நான் யார் தெரியுமா? எவ்வளோ பேரை ஏமாத்திக்கிறேன். கேள்வி கட்டுறீங்களே வேலுக்கா? ஏய் கிளம்புங்க, நம்ம இடத்துக்கு போகலாம்.
ஏம்பா வேலு வந்துட்டான். பாப்பா வாப்பா வாப்பா, சீக்கிரம் வாப்பா. உட்காருப்பா, உன் சீட்ல உட்காருப்பா.
நான் பேசுறேன் இங்கிலீஷ் கட்டா, அந்த துட்டு எடு.
வேலு இந்தா வாங்கின காசு கரெக்டா இருக்குது பாரு.
கரெக்டாக இருக்குதா?
ம்,
1000 ரூபாய் குறையுதே.
எப்படி கண்டுபிடிக்கிறான் பாரு.
இப்போ கரெக்டாக இருக்குது.
சரி
ஏய் சொம்ப, காசு கொடு.
ஆ வேலண்ணா சீக்கிரம் பிரிச்சு கொடுண்ணா.
யோ, சீக்கிரம் பிச்சு குடியா.
வேற நான் சீக்கிரம் துட்டு குடுண்ணா, டைம் ஆகி போச்சு.
இருமா, அவசரப்படுறீங்க, கொடுக்க மாட்டா. இந்த கிளம்பு.
என்ன வேலு 1000 ரூபாய் மட்டும் தர?
1000 ரூபாய் கொடுத்துட்டா கொடு. இந்தா, இதான் அங்கே உக்காந்துங்க தந்து இறக்குனேன், போ.
சி, இவங்கிட்ட வரவே கூடாதுன்னா 500 ரூபா கொடுக்குறான். ஆட்டோவே ஓட்டிருக்கலாம் போல இருக்கு.
நான் அத்தனை வாட்டி என்னங்கிற? எத்தனை வாட்டி என்னால காசு அதுதான் வரும் குடு.
போங்க.
நான் 1000 ரூபாய் கொடுக்குறா.
சும்மா தானே தொப்பி போட்டுன்னு என் பின்னாடி ஓடாத்தி வந்து அதுக்கு போகிற அந்த 1000 ரூபாய்.
நான் பேசின இங்கிலீஷுக்கு வெள்ளக்காரனா இருந்தாலும் ஏந்து ஓடி இருப்பான்.
ஏய் நீ பேசுறது இங்கிலீஷா? ஏ சே கையில போ. இந்தாம்மா, நீ எத்தனை பஸ் ஏறினா போ.
என்ன வேற 1000 ரூபாய் தர? என்ன 4 பஸ் இருந்தா கொலுசு செய்யணும். நான் வீட்டுக்கு போய் கறி பிரியாணி சாப்பிட்டுருப்பேன். 1000 ரூபாய் கொடுக்குறேன்.
ஏம்மா கண்ணை மூடி நான் தான் இவ்வளோ நேரம். அதுக்கு அவன் ஆட்டோக்காரனுக்கு 500 ரூபாய் கொடுத்தேன். உங்கள் ரெண்டு பேருக்கு 1000 1000 கொடுத்துக்கிறேன், போதும் போங்க.
இன்னொரு நாளைக்கு கூப்பிடும் இல்ல, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஏய் தொப்பியை கேட்டு கொடுத்துட்டு போங்க, வாடகை.
வேலு, அவங்கள போல என்னை விட்டுறாத, எதனா பார்த்து செய்.
பார்த்துட்டேன் செய்கிறேன் புடி.
என்ன வேலு, எனக்கும் 1000 ரூபா தான் கொடுக்குற, 75,000 லம்பா வாங்கி கொடுத்தல.
சரி இந்தா 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன்.
யோ, 10 ரூபா வச்சு என்னய்யா பண்ண முடியும்? ஏன் ஏன் இப்படி இருக்கிற? இனிமேட்டு கூப்பிடாத, எங்கேயும் கொள்ளை அடிக்கணும் திருடணும்னு வரவே மாட்டேன்.
கரெக்டா எவ்வளோ நேரம் வந்தா? 10 நிமிஷம் இருக்குமா? அதுக்கு 1500 ரூபாய், அது ஒரு 10 ரூபா ஊற்றுனா அது போறாதா?
வேலு சரி சரி கோச்சிக்காத, அடுத்த ஆர்டர் இருந்தா கால் பண்ணு. ஓகேவா? வரட்டுமா? பாய் பாய்.
சரி போயிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன் வா அப்புறம். எப்பா நீ சரியான வேட்டை. இது போதும் 1 லட்சம் ரூபாய். இது மாதிரி காமெடியாக பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.